முட்டை பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சால்ட்டு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா முட்டையில் வந்து உப்பு அதிகம் போடக்கூடாது, அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா கலக்கும், உண்டல் உடசல் இல்லாத அளவுக்கு கலக்கணும். அப்போ தான் இந்த முட்டையில் வந்து இந்த காரம் போய் சேரும். நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக முட்டையில் போட்டு அடிச்சிங்கன்னா அது மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் அப்படியே உருண்டை உருண்டையாக தெரியும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா வரும். நாலு முட்டையும் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஸ்பூன் போட்டு நல்லா அடிச்சிக்கலாம். குறுகலான பாத்திரத்தில் முட்டை விட்டு அடிச்சிங்கன்னா நல்லா அடியும், நல்லா கலங்கி நல்லா இதுவாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு செவக்கணும். செவந்தோடனே இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, மூணு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணு, அதையும் இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா வதக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அதில் வேறு சால்ட்டு போட்டிருக்கோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய போடாது. இதை இப்போ சால்ட்டு போட்டு இதை வதக்கு. முட்டை சாப்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்க, வெள்ளைக்கரு பிடிக்கும், மஞ்சக்கரு பிடிக்காது. அது மாதிரி இருக்கவங்க இதை மாதிரி பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா மஞ்சக்கருவும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. முட்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுக்குறப்போ நீங்கள் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு கண்ணாடி மாதிரி வரணும், ரொம்ப வதங்க வேணாம். இந்த அளவுக்கு வதங்கிக்கினா போதும். இப்போ அடித்து வச்சுருக்க இந்த முட்டையை ஊற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் பரவலா மாதிரி ஊற்றிக்கணும்.
இது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. லேசாக வதக்குங்க. லேசாக அப்படியே கிளறி விட்டிங்கன்னா எல்லா இடமும் முட்டை பரவணும். அந்த அளவுக்கு கலை வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகணும். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு இது பண்ணு. எல்லா இடமும் இது மாதிரி ஒன்றா மிக்ஸ் ஆகிடணும். மெதுவாக க இது கல இது பண்ணிக்கினே கலரிக்கினே இருக்கணும். நீங்கள் இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு முட்டையிலே போட்டு கலக்கினா தான் நீங்கள் இந்த நான்வெஜ் ஸ்மெல் வராது, அந்த முட்டையோட ஸ்மெல் வராத இருக்கும். வெங்காயத்தில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா அந்த முட்டையோட ஸ்மெல் தெரியும். இதை மாதிரி கலக்கி முட்டை பொரியல் பண்ணிங்கன்னா அந்த முட்டையோட ஸ்மெல் தெரியாது, சாப்பிடுவாங்க. சிலருக்கு அந்த முட்டை ஸ்மெல் பிடிக்காது, அது வாசனை வருது எனக்கு வேண்டான்னுவாங்க. அதனால் அதை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த ஸ்மெல் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கலர் கலர அது தனித்தனியாக வரும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒன்றா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் கைவிடாத மெதுவாக கலரிக்கினே இருக்கணும். நல்லா உதிரி உதிரியாக வரணும், அந்த அளவுக்கு கலரிக்கிட்டே இருக்கணும். தனித்தனியாக உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துச்சு பாருங்கள். இதுதான் முட்டை பொரியல். முட்டை பொரியலுக்கு உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா முட்டையில் உப்பு இருக்குன்னுவாங்க, அதனால் உப்பு கரிக்கும். நிறைய போட்டிங்கன்னா லிமிட்டாக போட்டுக்கோ. ஒரு ருசியான முட்டை பொரியல் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு ஒரு காரக்குழம்புக்கு, ஒரு சாம்பார் சாதத்துக்கு, ஒரு ரசம் சாதத்துக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோதான்.